ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே இனிப்பாக டேஸ்டியான ஆரோக்கியமான திணை அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு காப்படி அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி அதில் உள்ள தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். பச்சரிசினா ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இந்த மாதிரி சிறுதானிய அரிசிகள்லாம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். அப்புறம் வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். காப்புடிக்கு முக்கால் காப்படி, அதாவது ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம். நம்ம ரெண்டு கப் எடுத்துருக்கிறதுனால முக்கால் முக்காலும் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் உருண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நான் அமுக்கிலாம் எடுக்கலை, லேசாக உடச்சிட்டு அப்படியே லைட்டாக தான் மெஷர் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழுத்தியெல்லாம் எடுக்கலை. இதை இப்போ அடுப்பில் வச்சுட்டு ஹீட் பண்ணி நம்ம அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு ஹீட் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம தூசி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அதில் தங்கிடும். அதுக்காக தான் இதை வடித்து எடுத்துக்கிறோம். இதை முன்னாடியே வடித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா மாவு சலிச்சதுக்கப்புறம் இதை நம்ம ரெடி பண்ணோம்னா அதுக்குள்ளே மாவு ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த அரிசி ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா ஒரு காட்டன் துணியில் நல்லா விரித்து எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் லேசாக தொட்டு பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மூணு ஏலக்காய், தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சுக்கு துண்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அது சேர்த்துட்டு இந்த திணை அரிசியும் அது கூட சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்மளுக்கு என்ன நைஸாக அரைச்சாலுமே கொஞ்சம் ஈவனாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம சல்லடையில் சேர்த்து நைஸு சல்லடையில் தான் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ நல்ல நம்மளுக்கு ஈவனாக ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா சலிச்சுட்டு நம்ம அப்படியே ஓப்பனில் வச்சிடக்கூடாது, ஏன்னா மாவு ட்ரை ஆகிடும். அதனால் அதை சலிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை சேர்த்துட்டு கையால் நல்லா அமுக்கி வச்சிடணும். அப்போ தான் அந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். மறுபடியும் நம்ம மாவு சலிக்க சலிக்க இது மாதிரியே சேர்த்துட்டு அமுக்கி அமுக்கி மூடி வச்சிடணும். அப்போ தான் மாவு நம்மளுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். இதை மாதிரியே எல்லா மாவையும் நம்ம அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். மீதி சேர்கிற கப்பையும் அது கூட சேர்த்துட்டு இதை மாதிரி கடைசியாக வரைக்கும் சலிச்சு எடுத்துக்கலாம், மாவு சேர்கிற வரைக்கும். இப்போ எல்லா மாவையும் அரைச்சி சலிச்சு ரெடியாக இருக்குது. நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லமும் ரெடியாக இருக்குது. இப்போது கொஞ்சம் அகலமான பாத்திரத்துலேயே வடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த நுரைச்சிக்கிட்டு வரும். சின்ன பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் பொங்கி வெளில வந்துடுற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நுர வர ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் தண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. பாகுபதம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. ஃபஸ்ட்டு இந்த நுரைச்சி வரும்போது நம்ம தண்ணி ஊ தண்ணியில் கொஞ்சோண்டு ஊற்றி பார்த்தோம்னா அப்படியே கரைஞ்சி போயிடும் அந்த வெல்லம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது பக்குவம். நம்ம அந்த தண்ணியில் ஊற்றும் போது நல்லா அப்படியே கையால் திரட்டி நம்மளால் கையால் உருட்டி எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், அது கரைஞ்சி போயிடுச்சு பாருங்கள். கையால் திரட்ட பார்க்குறேன், ஆனால் கரைஞ்சி வந்துருச்சு. இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா பாகு பதம் மாறி போயிடும். இப்போ ஒன்று திரண்டு வருது, ஆனால் என்னால் கையால் எடுக்கவே முடியல. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கணும். இன்னொரு பத்து பதினஞ்சு செகண்ட் இருந்ததுன்னா ரெடி ஆகிடும். நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு கிணத்துல ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி ரெடி ஆகிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இன்னொரு தடவை செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நல்லா உருட்டி கையாலே எடுக்க வரணும். தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உருட்டினா அப்படியே அழகாக அப்படி கையால் எடுக்கவே வந்துருச்சு எனக்கு. இந்த மாதிரி எடுக்க உள்ளே போட்டாலும் அப்படியே கரையவே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. இப்போது நம்ம சலிச்சு வச்சுருக்க மாவை அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துட வேண்டியதான். ரொம்ப நிறைய பேர் இந்த அதிரசத்துக்கு செய்ய மாட்டாங்க. ஏன்னா பாகு பதம் ஏதாவது தப்பாக போயிடுச்சு, பக்குவம் என்ன பண்ணாலுமே சில நேரத்தில் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். அதனால் ரொம்ப இதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சம் மாவாக சேர்த்து சேர்த்து கலந்துக்கலாம். ஃபுல்லாக ஒரேடியாக கொட்டாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். மேலே கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ நம்ம தடவி வச்சிட்டோம்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். இது நம்ம இந்த பாகு இதெல்லாம் கிண்டுன அன்னைக்கு நம்மளால் அதிரசம் போட முடியாது, ரொம்ப இலகலாக இருக்கும். ரெண்டு நாள் இல்லாட்டினா ஒரு நாள் நம்ம வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புளிச்சதுக்கப்புறம் நம்ம அதிரசம் தட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளால் எண்ணெயில் போட்டு எடுக்கவும் முடியும். நல்லா மாவெல்லாம் கலந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாவை வந்து நம்ம ஒரு ஒரு வாரம் வரைக்குமே கைப்படாமல் வச்சுருந்தோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே எடுத்து கொஞ்சம் ஒரு கரண்டியோ ஏதோ ஒன்று போட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்பப்போ வேணுங்கும்போது. இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் உருக்குன நெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா அந்த சூடு ஆறணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை மூடி வைக்கணும். மூடி நல்லா எறும்புலாம் எதுவும் வராத இடத்துல நல்லா பத்திரமா வச்சிடணும்.
மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நாள் கழித்து நம்ம இதை சுடலாம். ஒரு நாள் கழித்து எடுக்கும்போது கொஞ்சம் இலகலாக தான் வந்தது எனக்கு மாவு. நானும் கரெக்டான பக்குவத்தில் தான் செஞ்சேன். இருந்தாலுமே எனக்கு மாவு ரொம்ப இலகலாக இருந்தது. எண்ணெயில் போட்டோன்னே அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருச்சு. என்ன செய்கிறதுனே தெரில. சரி, கோதுமை மாவு கொஞ்சோண்டு பிசைஞ்சு போட்டு பார்த்தேன், அப்பையும் வரல. அப்புறம் பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு சேர்த்து போட்டு அதையும் தட்டி போட்டு பார்த்தேன், அப்பையும் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வந்துச்சு. சரின்னு கொஞ்சோண்டு அந்த மாவில் இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக டெஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு மாவாக இருக்கிறதுனால வேக வச்சுட்டு திருப்பி ஆறினோன்னே பிசைஞ்சிட்டு தட்டி போட்டு பார்த்தா நல்லா சூப்பராக வந்துச்சு. எடுக்க வந்தது நல்லாவே, பிரியவே இல்லை. அதனால் அழகாக எப் எப்படிப்பட்ட மாவாக இருந்தாலும், ரொம்ப இலகலான மாவாக இருந்தாலும் சரி, பொறுக்கு மாதிரி நல்லா எண்ணெயே இல்லாமல் ட்ரையாக இருக்கும்ல அந்த மாதிரி மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி மாவாக இருந்தாலும் எண்ணெயில் போட்டு பிரிஞ்சுது அப்படின்னா இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதிரசம் வரும். யாருமே பயப்படாமல் செய்யலாம். அதனால் அதிரசம் பிரிஞ்சுதுன்னு கவலையப்பட தேவையில்ல. பக்குவம்லாம் கரெக்டாக பண்ணலைன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு சூப்பராக எண்ணெய் எத்தனை அதிரசமாக இருந்தாலும் சுட்டு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பிளேட்டில் முதல்ல எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு வச்சு அதுக்குள்ளே மாவு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூடி வச்சு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டேன். இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். இதே மாவு ட்ரையான மாவை நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் இலகலாகவே தான் இருந்தது எனக்கு மாவு, அதனால நான் எதுவும் எண்ணெய்லாம் சேர்க்கல. மேலெல்லாம் எண்ணெய் நம்ம நெய் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தோம்ல அந்த இதுவே நம்மளுக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. இப்போ மாவை நல்லா கையால் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெய் தடவி அதிரசத்தை தட்டி சுடலாம். கையிலேயே தட்டிக்கிறதுனாலும் தட்டலாம், இல்லாட்டினா நம்ம ஒரு வாழை இலையோ இல்லை பிளாஸ்டிக் கவரோ இருந்துச்சுன்னா அதில் நம்ம வந்து தட்டி எடுத்து அதிரசத்தை சுட்டு எடுக்கலாம். ரொம்பவும் ஒல்லியாக இல்லாமல் கொஞ்சம் குண்டான ஓரளவுக்கு மொத்தமான சைஸில் தான் நம்ம அதிரசத்தை தட்டணும். இதை சில பேர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் அதிரசம்லாம் சுட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவை முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி தோசை மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னா நம்ம உள்ளர அந்த இது கொஞ்சமாக மாவு ஊற்றி போட்டோம்னா அழகாக மேலே எலும்பி வரணும். அது கரெக்டாக ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு இந்த மாதிரி அதிரசம் இந்த மாதிரி சைஸில் மொத்தமாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ் பெரிய சைஸ்னால் பெரிய சைஸ்லேயும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பரட்டி விடணும்.
பரட்டி விட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை சில பேர் அமுக்கிட்டு அதுக்கப்புறம் எடுப்பாங்க. சில பேர் அப்படியே எண்ணெயை அமுக்கி ப்ரெஸ் பண்ணாமல் எண்ணெய் அதோடையே எடுத்துட்டு ஒரு ச தட்டுலையோ இல்லை வடிதட்டில் வச்சு எண்ணெயெல்லாம் வடிகிற மாதிரி வச்சுக்குவாங்க. இல்லாட்டினா ஒரு தட்டில் வந்து சாய்வலாக வச்சுட்டோம்னா நம்ம எண்ணெயெல்லாம் அப்படியே லேசாக வடிஞ்சு வெளில வந்துடும். அதை மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பலகாரங்கள் எல்லாமே நம்ம எண்ணெய் சட்டியிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு வேக்காடு வேகும். அதனால் நம்ம ஃபுல்லாக எல்லா எண்ணெயுமே ஒட்டை ப்ரெஸ் பண்ணி எடுத்துடக்கூடாது. ஓரளவுக்கு எண்ணெய் அதில் இருக்கணும் உள்ளுக்குள்ளே. அப்போ தான் நல்லா வெந் வேகவும் செய்யும் நம்மளுக்கு. ரொம்பவும் நம்ம அழுத்திட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும் நம்மளுக்கு அதிரசம். ஃபஸ்ட்டு நாள்லேருந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் இந்த அதிரசம் நல்லா சாஃப்டாகிடும். ஒரே நேரத்தில் ரெண்டு கூட போடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு அது கொஞ்சம் ரெடியாகி திருப்பி விடும்போது இன்னொரு அதிரசத்தை போட்டு எடுத்துடலாம். ரொம்ப நிறையா மாவில் நம்ம அதிரசம் மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப நிறையா எல்லா மாவையும் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்க முடியாது, ஏன்னா வீணாயிடும். அதனால் நம்மளுக்கு தேவையான மாவு நம்ம சுடுறதுக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம வேக வச்சு அந்தந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு டே செஞ்ச அன்னைக்கு எண்ணெயோடு எடுத்தது கொஞ்சம் உள்ளே கூடு மாதிரி இருக்குது. இப்போது மறுநாள் ஆயிடுச்சு. இப்படி பிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது மறுநாள் கொஞ்சம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.